ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajini Arumugam. Vettaiyan பட ஆடியோ லான்ச்சில் நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் சொன்ன குட்டி கதையை பற்றி இங்கே பார்க்க போகிறோம். நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? முள்ளும் மலரும், புவனா ஒரு கேள்விக்குறி, இந்த மாதிரி வந்து நடிக்கத்தான் ரசிகர்கள் வந்து விரும்புகிறார்கள். இந்த மாதிரி நடித்தா நல்லா இருக்கும்னு ஞானவேலு வந்து கேட்குறாரு, சொல்கிறாரு தலைவரை பார்த்து. உடனே தலைவர் பதிலுக்கு இந்த ஆடியோ லான்ச்சில் குட்டி கதையின் மூலம் விளக்கம் கொடுக்கிறார். அந்த கதையில் வர டோப்பி என்பவர் சலவை துணிகளை துவைத்து கொடுப்பவர். கூடவே பொதியை சுமக்கிறதுக்கு கழுதையை வச்சிருந்தார். அந்த கழுதை வந்து ஒரு நாள் திடீரென காணாமல் போனது. உடனே கழுதையை தேடி தேடி அலுத்து போய் பல நாட்களாக களைத்து போய் ஒரு மரத்துக்கடியில் உட்கார்ந்து விட்டார். அங்கே உட்கார்ந்தோடனே அவருக்கு எல்லாம் தாடி முளைச்சி எல்லாம் முளைச்சோடனே அவர் ஞானி போல் அங்கிருப்பவர்கள் வந்து வணங்கி செல்கிறார்கள். கூடவே சாமிக்கு வந்து சிஷியர்களும் வருகிறார்கள். சாமி எதுவும் பேசாமல் ஜாடை மூலமே பட்டு மட்டுமே பதில் சொல்லி கொண்டிருக்கிறார். ஒரு நாள் கழுதை அவர் இருக்கும் இடத்தில் வரவே, எனது கழுதை வந்து விட்டது வந்து விட்டது என கத்தினார். உடனே சிஷியர்கள் அவரை அமைதிப்படுத்தி விட்டு உட்கார வைத்தார்கள். அந்த டோப்பி போல் தான் நானும். முள்ளும் மலரும் படத்தில் நான் நடித்த காட்சிகள் எல்லாம் இயக்குனர் மகேந்திரன் நடித்து காட்டி அதற்கு பிறகு நான் நடித்தேன். சில நேரங்களில் அந்த காட்சிகள் வந்து பதினஞ்சு டேக்குகள் வரை போகும். ஏதோ என்னை நல்ல ஆர்டிஸ்ட்னு சொன்னாங்க. தளபதி மாதிரி நடிக்க சொன்னால் எப்படி? அதனால் தான் எனது பாதையை வந்து போக்கிரி ராஜா, பைரவி, முரட்டுக்காளை இப்படிப்பட்ட படங்களின் மூலம் என்னை கமர்ஷியல் ஹீரோவாக நிலைநிறுத்திக் கொண்டேன். தலைவர் எப்பவுமே தன்னை தாழ்த்தித்தான் பேசுவார். ஐம்பது வருஷமாக வந்து உலகமே தூக்கி வச்சு கொண்டாடுற இடத்துல இருக்கிறாரு. ஆனால் அதை பற்றி எல்லாம் தலைவர் வந்து மைண்டில் ஏற்றிக்கிறது இல்லை. அதனால தான் அவர் என்றைக்குமே சூப்பர் ஸ்டாராக இருக்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி.